நண்பர்களே, நேற்று வின்வின் ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா 804 804 ரிசல்ட்டு. ஏபிசி போர்டில் சி போர்டில் 4 ஒரு செம்மையான பிளேஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கு. 4 ஒரு சூப்பரான கெஸிங் தான் எடுத்திருக்கோம். ஏபிசி போர்டில் 4 மட்டும் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு நண்பர்களே. ஆல் போர்டில் 8 5 கொடுத்துருந்தோம். 8 ஒரு சூப்பரான பிளேஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கு. நேற்று பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏபிசி போர்டில் 4ம் ஆல் போர்டில் 8ம் ஒரு சூப்பரான செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கு நண்பர்களே. ஆல் போர்டு நம்மளுக்கு எப்பயுமே ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. ஆல் போர்டில் கொடுக்குற நம்பர் மிஸ் ஆகிறதில்ல. நேற்றும் 8 ஒரு செம்மையான பிளேஸ்மெண்ட்டை கொடுத்துருந்துச்சு. நேற்று ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நேற்று மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஒரு செம்மையான கெஸிங் எடுத்திருக்கோம். இன்றைக்கி எடுத்திருக்க கெஸிங் பாசிபிள் நம்பர்ஸ் தான். இன்றைக்கி பிலீவ் அதிகமாகவே இருக்குது. வாங்க இன்றைக்கி கெஸிங் என்னங்கிறத பார்க்கலாம்.
உங்களுக்கு பக்கத்து வீடு என்ன வேணுமோ பக்கத்து வீடு.
4 3 ஸ்ரீசக்தி 457க்கான கெஸிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நண்பர்களே. இங்கே கொடுக்கப்படும் நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. This video is only guessings and entertainment, not for confirm numbers. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸிங் வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. 4 3 இன்றைக்கி டேட்டு. இன்றைக்கி டேட்டில் 4 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. 4 ஏபிசி போர்டில் பி போர்டு சி போர்டு ரெண்டுக்கும் பாசிபிள் அதிகமாக தெரியுது. ஸ்ரீசக்தியில் ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 457 வந்திருக்கு. 4 இங்கேயும் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ 4க்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது நண்பர்களே. 4 மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 4 5 7 457 எனக்கு கெஸ்ஸிங்கில் ரிப்பீட்டடாக கிடைக்கிற நம்பர். ஸோ 4 5 7 நான் டைரெக்டாகவே எடுத்துக்கிறேன். இந்த நம்பர்ஸில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற இந்த ட்ரா நம்பர்ஸில் பாசிபிள் அதிகம் இருக்குது நண்பர்களே. ஸோ ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 8 5 7, பி போர்டில் 9 8 6, சி போர்டில் 1 5 4, பி போர்டில் 3, சி போர்டில் 8 சப்போர்ட்டு கொடுத்துருங்க நண்பர்களே. இங்கே நாம் கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் பெண்டிங் சார்ட்டில் ஏ போர்டில் 8 1 நாளும் 5 7 நாளும் 7 15 நாளும் பெண்டிங் காட்டுது. பி போர்டில் 9 4 நாளும் 8 19 நாளும் 6 5 நாளும் 3 6 நாளும் பெண்டிங் காட்டுது. சி போர்டில் 1 4 நாளாக 7 5 7 நாள் 1 4 நாள் 8 15 நாளாக பெண்டிங்கில் காட்டுது நண்பர்களே.
நம்மளோட கெஸ்ஸிங் நம்பர் பெண்டிங் சார்ட்டில் இப்படி தான் நம்பர்ஸ் காட்டுது. பெண்டிங் சார்ட்டை வச்சு கெஸ்ஸிங் எடுக்கிறவங்க இந்த நம்பர்ஸை சப்போர்ட்டிவாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, நம்ம கொடுத்துருக்கிற ஏபிசி போர்டில் ஒரு நல்ல நம்பர் இன்றைக்கி ரிசல்ட்டாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பாசிபிள் இருக்குது. இன்றைக்கி ரிசல்ட்டு மிஸ் ஆகாத நண்பர்களே. இந்த நம்பர்ஸ் எனக்கு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே பிலீவை கொடுக்குது. ஸோ ஏபிசி போர்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே நான் கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் முழுக்க முழுக்க என்னோடய தனிப்பட்ட கணிப்பு நண்பர்களே. உங்கள் கணிப்போட மேட்சானா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். ஏபிபிசி ஏசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏபி 8 9 5 8 7 6 8 3 8 8 8 6, பிசியில் 9 1 8 5 6 4 3 8 8 1 9 4, ஏசியில் 8 1 5 5 7 4 8 5 5 1 7 8. நாம் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட் வர்றதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது நண்பர்களே. இன்றைக்கி நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். ஒரு ரெகுலரான ரிசல்ட் என்ன காம்பினேஷன் இருக்குமோ அதே காம்பினேஷனில் தான் இங்கே நம்ம நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நான் கொடுத்துருக்க இந்த நம்பர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அட் the same time வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் நடுவில் ஏதாவது ஒரு முக்கியமான நம்பர்ஸை பற்றின விஷயத்தை நான் சொல்லுவேன், அந்த விஷயமும் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஒரு நல்ல ஐடியா கிடைக்கிறத நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க நண்பர்களே. ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம். My strong digit எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 7 8 1 7 8 4 8 8 5, 7 4 1 7 4 8 7 4 5. இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட் நண்பர்களே, பிசி போர்டில் ஏபிசி போர்டில் மிஸ் ஆன 4 மட்டும் இங்கே நான் ப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கேன். ஏன்னா 4 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு கிடைக்கிது. 4 ரொம்ப நாளாகவும் பெண்டிங் சார்ட்டில் இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால 4 நான் வந்து பி போர்டில் ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். வீக்லி போர்டில் எனக்கு கொஞ்சம் பாசிபிள் அதிகமாக தெரியுது நண்பர்களே 4க்கு. ஸோ 4 நான் இங்கே மிஸ் பண்ணல. நேற்று சி போர்டில் 4 பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு, இன்றைக்கி பி போர்டில் 4 பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 4 நான் பி போர்டில் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்துருக்க எந்த கணிப்பு உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதை கணிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இங்கே கொடுத்துருக்க ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு இருக்குது. இன்றைக்கி ரிசல்ட்டு மிஸ் ஆகாதுங்கிற கான்ஃபிடென்ட் அதிகமாகவே இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். ஆல் போர்டு 8 4 இன்றைக்கி நான் எடுத்திருக்க நம்பர். எனக்கு எல்லா போர்டுலேயும் 8 4க்கு ப்ளேஸ்மெண்ட் கிடைக்கிது. ஸோ ஆல் போர்டில் 8 4 எடுத்திருக்கேன் நண்பர்களே.
பெஸ்ட்டு காம்பினேஷனில் 8 5 கொடுத்துருக்கேன். 85 என்றைக்கு போர்டில் பாசிபிள் அதிகமாக தெரியுது. ஸோ பிசி போர்டில் 8 5. இன்றைக்கி ரிசல்ட்டு மிஸ் ஆகாத நண்பர்களே. 85 பெஸ்ட்டு காம்பினேஷன் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற நம்பர். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு உபயோகமான டிவி வீடியோவாக அமைஞ்சிருக்கும்.
பேஸ்ட்டு கொஞ்சம் நிறைய போட்டு.
நாளைக்கு ஒரு செம்மையான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு சிறப்பான ரிசல்ட்டோடையும் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUDHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.